அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா பகல் ப பன்னெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் சஷ்டி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சப்தமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மாலை நாலு எட்டு வரைக்கும் உத்திர நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஸ்த நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி சித்த யோகம் மாலை நாலு எட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அமிர்த யோகம் இருக்குது. இன்றைக்கி சஷ்டி விரதம், முருக வழிபாடு, அம்மன் வழிபாடு, நடராஜர் தரிசனம், ஏன்னா ஆனி திருமஞ்சனம் இருக்குது. சுப முகூர்த்த நாளாகவும் இருக்குது. இன்றைக்கி வந்து சுப காரியங்களை செய்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை இருக்குது. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலு முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஆறு மணி மூணு நிமிடத்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு மணி நாலு முப்பத்தி மூணு நிமிடத்துக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது பதினைந்துலேருந்து பத்து பதினைந்து வரை இருக்குது. மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. இப்போ கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டோன்னா உங்களுக்கு மதியம் பன்னெண்டு பதினைந்துலேருந்து ஒன்று பதினைந்து வரை இருக்குது. மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை இருக்குது. இப்போது உத்திர நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவுறதுக்கு, அதாவது சாந்தி முகூர்த்தம் அந்த மாதிரி செய்கிறதுக்கு, பூ முடிக்க, சீமந்தம் செய்ய, உணவு வழங்க, சாமி கும்பிட, திருமணம், காது குத்து அந்த மாதிரி விழாக்கள் வைக்கிறதுக்கும், கல்வி படிக்க ஆரம்பிக்கிறதுக்கும், நகை அணிய போ முதல் முறையாக வாங்கி அணியறதுக்கும், சாமி கும்பிடுற இடம் கட்டுறதுக்கும், புது வீடு புகுறதுக்கும், தாலி செய்கிறதுக்கு, கடல் பயணம் மேற்கொள்ள ஏற்ற நட்சத்திரம் வந்து உத்திர நட்சத்திரம். சஷ்டி திதியில் என்னெல்லாம் பார்த்திங்கன்னா வேலைக்கு சேர்றது, பசுமாடு, வீடு, வண்டி ஆகியவைங்களை விலைக்கு வாங்கிறது, விற்கிறது நல்லதாக இருக்கும். மருந்து சாப்பிட்றது, மருந்து உற்பத்தி செய்கிறது எல்லாமே செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆக மொத்தம் இன்றைக்கி சுப முகூர்த்த நாளாக சுப காரியங்கள் செய்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷத்துக்கு உயர்வு, ரிஷபத்துக்கு சிநேகிதம், மிதுனத்துக்கு ஜெயம், கடகத்துக்கு நடக்கம், சிம்மத்துக்கு விரோதம், கன்னிக்கு அமைதி, துலாம் ராசிக்கு தெளிவு, விருச்சிக ராசிக்கு ஆதரவு, தனுசு ராசிக்கு உறுதி, மகர ராசிக்கு பெருமை, கும்ப ராசிக்கு நிதானம், மீன ராசிக்கு அசதி. இன்றைக்கி நாள் முழுக்க சுமாரான நாளாக, சாதாரண ஒரு நாளாகவும் நல்ல நாளாகவும் நல்ல காரியங்கள் ஏற்ற நாளாகவும் இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துகிற நாளாக இருக்குது. இந்த நாளில் புதுசாக வேலையில் பொலிவோடவும் தெம்போடவும் செய்யக்கூடிய நாளாக இருக்கும். பொன் பொருள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் ஒரு சிலருக்கு சீராகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முயற்சிகளை உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு வாய்ப்பும் முன்னேற்றமாக இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை திறமையாக கையாளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. புதிய வாய்ப்புகள் வந்து சேர்றதும் நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. உங்களோட முயற்சிக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு பேரும் பாராட்டும் பெறக்கூடிய நாளாக இருக்குது. உங்களோட செயல்திறன் இன்றைக்கி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட அன்பை துணைக்கிட்ட வெளிப்படுத்துகிற நாளாக தான் இருக்கும். உண்மையான உறவினா பகிர்ந்துக்கிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க வெளியில் விசேஷங்களில் கலந்துக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான நாளாக தான் இருக்குது. நாளை நல்ல ஒரு படியாக நல்ல ஒரு வழியில் பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகளும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்திங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் உங்களோட இன்றைக்கி திறமையும் அமைதியான அணுகுமுறையும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் நாளை ஜாலியாக கொண்டு போகிற நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு இன்றைக்கி ஒரு பொன்னான நாளாக இருக்குது. சில நல்லதுகள், பல நல்லதுகள், சில நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. நாளை இனிமையாக கொண்டு போகிறதுக்கு உங்களோட கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கொஞ்சம் சச்சரவுகள் இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை விஷயமா அலைச்சலும் டென்ஷனும் ஏற்படும். நினச்ச காரியம் நிறைவேற கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. நண்பர்களோட சந்திப்பால் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆனாலும் உங்கள் மனசில் கொஞ்சம் மனநிலையில் குழப்பமான, வீட்டில் நடக்கிற பிரச்சனையால் குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட காரியங்களை முயற்சிகளை செய்யும் போது கடினமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை பதட்டம் இல்லாமல் வச்சுக்கிறதுக்கு தியானம் செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்கும். முறையாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா சொன்ன நேரத்துக்கு குறித்த நேரத்துக்கு உங்களோட வேலைகளை முடிக்க முடியும். அப்போ தான் வந்து தவறு எதுவும் நடக்காமல் கவனமாக ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கிறது உங்களோட வேலைகளை நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சாதாரண அணு அணுகுமுறை இருக்கட்டும். எந்த ஒரு விஷயத்துக்கும் டென்ஷன் ஆக வேண்டாம், சீரியஸாக எடுக்க வேண்டாம். அப்போ தான் பிரச்சனை இல்லாமல் நாள் வந்து மகிழ்ச்சியாக போகிறதுக்கு அமைப்பு வாய்ப்புகள் இருக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பணப்பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவலையை தரும். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை நிர்வகிக்க கஷ்டமாக இருக்குது. வரவு எது செலவு எதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அமைதியாக பொறுமையாக பணத்தை கையாளுறது நல்லது. கவனமாக பணத்தை கையாளனா விரயமோ இழப்போ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு உங்களோட குழந்தையோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கும். உங்களோட ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்குது, ரொம்ப வருத்திக்க வேண்டாம். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு கொஞ்சம் நல்லதும் சில பிரச்சனைகளும் சவால்களும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. வண்டி வாகனங்களில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலையில் மேலதிகாரிகளோட பாராட்டுதல்கள் கொஞ்சம் மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் கொஞ்சம் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு நல்ல பலன் கொடுக்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை வந்து கொஞ்சம் மனசை ஒருநிலைப்படுத்துறது நல்லது. ஆன்மீக தொடர்பான பயணங்கள் செய்கிறது நல்லது. அது மனசுக்கு நல்ல ஒரு அமைதியும் ஆறுதலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பொறுப்பு இருக்கிறதுனால ச சில சலிப்பு தட்டுற மாதிரி இருக்குது. அதை வந்து ஓரமாக வச்சுட்டு உங்களோட வேலைக்கு அங்கீகாரமும் பாராட்டுமும் கிடைக்கிற மாதிரி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது சாதகமான பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணக்கூட கொஞ்சமான பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சஞ்சலங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு துறை துணக்கூட உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பணம் சம்மந்தமான முக்கிய முடிவுகள் எதுவும் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். பணத்தை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். இல்லை விரயமோ இழப்போ ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு செரிமானம் சம்மந்தமான பிரச்சனைகளில் பாதிப்புற பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. உரிய நேரத்தில் சாப்பாடு சாப்பிட்றது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கார வகையான உணவுகளை சாப்பிட்றது தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி ஒரு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. பார்த்து நிதானமாக இந்த நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. குறிப்பாக பண விஷயத்தில் கவனம், வேலை செய்கிற விஷயத்துலையும் கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து எல்லாமே சாதகமான நாளாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. தொட்ட காரியம் எல்லாமே தொடங்கும், வெற்றியை தேடித்தரும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடுற நாளாக இருக்குது. எதிர்பார்த்த உதவி வந்து தாமதம் இல்லாமல் கிடைக்கும். உத்தியோகத்தில் சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். திருமண சுப முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட நிறைய நண்பர்களோட ஆதரவு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. புதிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைக்காக மேலதிகாரிகளுக்கு அங்கீகாரம் பெறக்கூடிய நாளாக இருக்கும். உங்களோட திறமை பாராட்டு பெறக்கூடிய விஷயமா இருக்கும். உங்களோட திறமையை வேலையில் வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. ஆக மொத்தம் ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்குது. உங்கள் வேலையை உங்கள் விருப்பப்படி திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சந்தோஷமான மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்குது. துணையோட பாராட்டை இன்றைக்கி பெறா மாதிரி இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்கிறனால ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யோன்யமும் நல்ல ஒரு புரிதலும் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி வந்து செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தி அதிக அளவில் சேமிக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆண்டவன் அருளால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இன்றைக்கி நாள் உங்களுக்கு இனிமையாக போகும். எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம். ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி ஒரு வாய்ப்பு அமைவதற்கான இனிமையான ஒரு நாளாக இருக்கும். சில விஷயங்கள் உங்களுக்கு கைக்கூடி வர்றதுனால சில பல சாதகமான பலன்கள் கிடைக்கும். இந்த நாளை உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்புக்கும் ஆரோக்கியத்திற்கும் அதே மாதிரி சில வேலை விஷயமாகவும் பயன்படுத்திக்கிறது நல்லது. கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விட வேண்டாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்மராசி. இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். குடும்பத்தில் பெரியவங்களோட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் தொடங்குற முயற்சியில் வெற்றி கிடைக்கும். வேலையில் எதிர்பாராத மகிழ்ச்சி ஏற்படுற மாதிரி இருக்கும். வேலை விஷயமா கொஞ்சம் சில வழக்கு விஷயங்கள் இருந்ததுன்னா அதில் சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி உங்களோட ஆற்றலையும் தன்னம்பிக்கையும் குறைச்சிக்க வேண்டாம். அது உங்களோட வளர்ச்சியை பாதிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தனிமையாக இருக்கிற உணர்வை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். நல்ல ஒரு நாளாக இருந்தாலும் நான் முடிவுகளை நாளைக்கு தள்ளி வைக்கிறது நல்லது. கண வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சில பொறுப்புகள் காரணமாக அதிகமான தா வேலை பளு காரணமாக தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் இன்றைக்கி உங்களோட வேலையை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்றைக்கி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் குறைக்கான்ற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு குறை எதுவும் காணாமல் சகஜமாக எந்த ஒரு சுற்றி நடக்கிற விஷயங்களை கேஷுவலாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்குது. வரவு இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த அதை கண்காணிக்கிறது அவசியமாக இருக்கும். அப்போ தான் இந்த நாளோட பண பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பல்வலி இல்லைன்னா உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு பணவரவும் இருக்குது, கொஞ்சம் சின்ன சின்ன ச பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. சில வெற்றிகளும் கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய நாளாக இன்றைக்கி இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. ஆனால் கொஞ்சம் மனசில் பதற்றத்தோட குழப்பமான மனநிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக இருந்தீங்கன்னா நல்ல பலனை காண முடியும். அதே மாதிரி பாட்டு கேட்குறது, தெய்வீக காரியங்களில் ஈடுபடுறது நல்லது. முக்கிய முடிவுகள் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை விஷயமா வெளியூர் போகிற வாய்ப்பு இருக்குது. தொழில் சம்பந்தமான நவீன கருவி கருவிகள் வாங்கிறதுக்கு முயற்சிகள் நல்ல ஒரு பலனை தரும். திருமண பேச்சுவார்த்தைகளில் ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி தெய்வ வழிபாட்டு மூலயமா நல்ல ஒரு பலன் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கும். பதட்டமான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவை பராமரிக்க அனுசரித்து போனீங்கன்னா உங்களோட வேலைகள் சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். திட்டமிட்டு வேலை செய்ய வேண்டியதும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. வாக்குவாதம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்சால் மௌனமாக ஜாலியாக இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான நாளாக போகும். அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. வரவு இருந்தாலும் அதிக அளவில் சிறப்பு செலவுகளும் இருக்குது. ஒரு சிலருக்கு இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் நிதி நிலைமையை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோலில் ஒவ்வாமை இல்லாத காரணமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தூக்கம் கெடுற மாதிரி இருக்குது. இனிப்பு மற்றும் எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான். சில பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு அமைதியாக போகிறது நல்ல பலனை தரும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக இருக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. சில செலவுகள் பார்த்திங்கன்னா வீண் செலவுகள் ஆகிற மாதிரி இருக்குது. கவனம். உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிறவங்களை அனுசரித்து போனீங்கன்னா நல்லா சாதகமான பலன் கிடைக்கும். உறவினர்கள் கொஞ்சம் உதவியாக இருப்பாங்க. நண்பர்களோட ஆதரவு இன்றைக்கி நல்லபடியாக இருக்கும். இன்றைக்கி நாளை துடிப்பாக வச்சுக்கிறதுக்கு அதே மாதிரி உங்கள்கிட்ட அதிக அளவில் நம்பிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எதிர்காலத்துக்காக கொஞ்சம் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு பிளான் செய்யலாம். எதிர்கால விஷயங்களுக்காக இன்றைக்கி பிளான் செய்கிறதுக்கும் முடிவு எடுக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பெரிய பாதிப்புலாம் இல்லை. கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமான பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அதே மாதிரி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியத்தால் சாதகமான பலன் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட இனிமையாக பேசுகிறது நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அவங்க கூட இனிமையாக பேசி பழகி புரிதலை அதிக அதிகப்படுத்திட்டீங்கன்னா நாள் முழுக்க சந்தோஷமாகவும் எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களில் பலன் கிடைக்கவும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் எதிர்கால பாதுகாப்பு கருதி சேமிக்கிறது அதிகமாக இருக்கணும். செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. பார்த்து பணத்தை சேமிக்கிறதுல மு முயற்சி செய்யுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சீராக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் அந்த அளவுக்கு இல்லை. உங்கள் கிட்டே இருக்கிற குழப்பத்தை மட்டும் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஓய்வு எடுத்தாலே போதும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு தொழில் செய்கிறவங்களுக்கு மட்டும் சின்ன சின்ன மந்த நிலை இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமாக இந்த நாளில் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து கடினமான வேலைகளையும் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்ககிட்ட அதிகமான நம்பிக்கை உணர்வு இருக்குது. உங்களோட முயற்சிகளை பண பலன் பெறக்கூடிய பெறக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒற்றுமையாக செயல்பட்டு லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்திங்கன்னா உங்களுக்கு பணியிட சூழல் சீராக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. புத்திசாலித்தனத்தோட நீங்கள் செய்கிற முயற்சிகளில் நல்ல ஒரு மதிப்பும் பேரும் பாராட்டும் பெறக்கூடிய சாதகமான நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சி காரணமாக உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நிகழ்ச்சிகள் மூலிமா உங்கள் துணையோட நல்லுறவை பராமரிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுகிறதோ இல்லைன்னா சில கருத்துக்களை சரியான வகையில் பராமரிக்கிறதோ எதிர்காலத்துக்குண்டான நல்ல பலனை தரக்கூடிய நாளாக தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. தேவைப்படுற அளவுக்கு பணம் இன்றைக்கி இருக்கும். திருப்தியாக மனசுக்கு திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு கவலையும் பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி ஒரு நல்ல பலன் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு நெகட்டிவாக இல்லை. சந்தோஷமாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு, பிடிச்ச காரியங்களை செய்யறதுக்கு இந்த நாளை சரியாக சந்தோஷமாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இனிமையான நாளாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட வேலை செய்கிறவங்களுக்கு வேலை செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரி திறமைக்கேற்ற ஊர் பதவிகள் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழில் சம்பந்தமான வெளியூர் வெளியூர் பயணம் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். ஆடை ஆம்பர் ஆபரணம் வாங்குகிற வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி சிறப்பான நாள் தான். எதிர்பாராத நன்மைகள் இன்றைக்கி நல்லாவே இருக்குது. மகிழ்ச்சியும் திருப்தியும் நல்லாவே இருக்கும். விருந்தினர் வருகை பார்த்திங்கன்னா உங்களுக்கு உற்சாகத்தை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழல் இனிமையாகவே இருக்குது. உற்சாகமான வாய்ப்புகள் இருக்குது. உயர்வோ பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வேலையை பொறுத்தளவுக்கு சிறப்பாக போவோம். திட்டமிட்டு செயல்படுறது பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்கள துணையை பாராட்டுற வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா அவங்கள திருப்தி அடைய செய்யும். ரெண்டு பேரும் முறி மறக்க முடியாத தருணங்களை இன்றைக்கி பகிர்ந்து கொள்கிற மாதிரி நாளாக இருக்கும். இனிமையான புரிதல், இனிமையான அனுபவம், இன்றைக்கி இனிமையான தருணங்கள் உங்களுக்கு நிறையவே இருக்குது. துணை கூட சந்தோஷமாக நாளாக அனுபவிங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை நல்ல ஒரு பயன்பெறக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக தான் இருக்குது. வரவு நல்லா இருக்கும். சேமிப்பும் அதிக அளவில் இருக்குது. அது முடி முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிச்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு இன்றைக்கி ஒரு வாய்ப்பு மிக்க நாளாக தான் இருக்குது. கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடாதீங்க. அது எல்லா விஷயத்துலேயும் சரி, வேலையாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க. க கவலைப்படாமல் நாளை என்ஜாய் பண்ணுங்கள்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் வீண் அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. திருமண பே பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் சுமூகமாக முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பிரச்சனைகள் குறையிற மாதிரி இருக்குது. நீங்கள் இன்றைக்கி வருத்தத்தோடு இருப்ப இருக்கிற மாதிரி இருக்கும். உணர்ச்சி வசப்படாமல் உங்களை நீங்கள் அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. பாட்டு கேட்கறது, இசை கேட்கறது மூலிமா மனசுக்கு ஆறுதல் பெறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை தான். ஓய்வெடுக்க நேரம் கிடையாது. வேலை பளு அதிகம். ஒவ்வொரு வேலையும் திட்டமிட்டு செய்ய வேண்டியது இருக்குது. ஒழுக்கமான முறையில் ஒழுங்கான முறையில் இன்றைக்கி வேலை செய்கிறது சிறந்த பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட குழப்பமான உணர்வுகளை வீ ஆஃபீஸில் இருக்க டென்ஷனை வீட்டில் காட்டுற மாதிரி இருக்கும். அது உறவில் பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்திங்கன்னா நாள் வந்து அமைதியாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி நான் சாதகமான நாளாக உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து குடும்பத்துக்காக அதிக அளவில் செலவழிக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற காரணத்தினால பணத்தை சாதுரியமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். வரவையும் செலவையும் கட்டுப்படுத்தி கண்காணித்து நாளை கொண்டு போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்டே இருக்கிற பதட்டம் காரணமாக தோல்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் மகிழ்ச்சியை பாதிக்கிற மாதிரி இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு பிரார்த்தனை செய்கிறது, கோயிலுக்கு போகிறது நல்ல பலனை தரும். ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி நடுநிலைமையான ஒரு நாள், கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள், பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. மனசை குழப்பம் இல்லாமல் கொண்டு போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்கள் உடம்புல ஆரோ ஆரோக்கியத்தில் சோர்வும் சுறுசுறுப்பு இல்லாத போராக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு வேலையிலையும் ஈடுபட ஈடுபாடு இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். மனசில் கொஞ்சம் குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செய்கிற காரியங்கள் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வருத்தம் இருக்குது. அடுத்தவங்க விஷயத்தில் இன்றைக்கி தலையிடாமல் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்களோட எதிர்பார்ப்புகள் நெ நிறைவேறாமல் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்க வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி கவனமாகவும் உறுதியோடவும் உங்களோட திட்டங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். பாட்டு கேட்குறது, ஸ்லோகங்களை சொன்னீங்கன்னா நல்ல பலனை பெறக்கூடிய நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை வேகத்தோடு செய்ய வேண்டியதாக இருக்கும். வெற்றி நிச்சயமாக கிடைக்கணுன்னா கூட வேலை செய்கிறவங்களோட தொல்லைகள் ஏற்படாமல் அவங்கள அனுசரித்து போய் தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட கோபத்தையும் ஆத்திரத்தையும் தொணக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அது உறவில் பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் அமை ஒதுக்கி வச்சுட்டு அமைதியாக போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். நாளை இனிமையாக கண்டு போகிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு குறைவாக இருக்குது. ஆனால் தேவையில்லாத செலவுகள் பார்த்திங்கன்னா கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை தர மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்து கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். அதிக நேரம் கிடைச்சா ஓய்வு எடுக்கிறது அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை பொறுமையாக அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்தது கடைசி ராசினா மீனராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எடுத்த காரியத்தெல்லாம் ஈஸியாக முடிக்கிறதுக்கு நாளாக உகந்ததாக தான் இருக்குது. நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா பல நன்மைகள் கிடைக்கும். நல்ல நண்பர்கள் கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல இருந்த இழுபறி நிலை மாறி சு அதே மாதிரி சுபகார முயற்சிகள்லையும் இருந்த தடைகள் நீங்கிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். அதே உழைப்புக்கேற்ற பலன் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணியிடத்தில் முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு திருப்தியை அளிக்கும். பணி நிமித்தமாக பயணங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது மூலிமா சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அன்பை வெளிப்படுத்துனீங்கன்னா சந்தோஷமான நாளாக இருக்குது. புரிதல் அதிகமாகிறதுக்கு ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுகிறது சாதகமான பலனை தரும். வெளியில் போயிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் உங்களோட நாளை இனிமையாக கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை வரவு இருக்குது, செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு கூடுதலான பணம் ஊக்கத்தொகையாக வரும். அது மனசுக்கு சந்தோஷத்தை தரும். முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிக்கிறது சாதகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. ஓய்வு எடுத்தீங்கனாலே போதும். இன்றைக்கி கிடைக்கிற நேரத்தில் ஓய்வு எடுத்தாலே சாதகமான பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் மீனராசிக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான நாளாக தான் போகும். ஆனால் சில விஷயங்களை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பெரிய குழப்பங்கள் எதுவும் இல்லை. மனசளவில் அமைதியாக வச்சுக்கிறதுக்கு பாட்டு கேட்கறது, குறிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வர வர வீடியோஸ் பார்க்குறீங்க, அது நல்ல ஒரு சந்தோஷத்தை தருது. வர காலங்களில் புதுசாக லைவ் ப்ரெடிக்ஷன் போடுறதுக்கு விருப்பம் இருக்குது. அதுக்குண்டான வேலைகள் செஞ்சாச்சு. அது விருப்பம் இருந்தால் சரின்னு ஃபீட்பேக்கில் உங்களோட விருப்பங்களை உங்களோட ஃபீட்பேக் தந்தீங்கன்னா கமெண்ட்டில் அது நல்ல ஒரு விஷயமா இருக்கும். நன்றி, வணக்கம்.